அதுல நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இன்று இருக்க மாட்டேன் என்று ரசூல் ஹம்சத் சொல்லல. நாளை என் தாய்மொழி அவார் மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன்றான். அப்ப எது முதல்ல? நான் மொழிதான். எங்க அண்ணன் பல நூறு மேடையில பேசியிருக்காரு, ஏய் மார்க்க நாங்க தான் இருந்தேன், மார்க்கம் தான் எனக்கிட்ட வந்தது, உன்னை மாதிரி ஆளே வந்தவன் இல்ல, நான் ஆள் இங்க இருந்தவன். இன்னைக்கு நான் இந்துவா இருக்கேன், நாளைக்கு இஸ்லாமை ஏற்றுக்கலாம். அப்படி மாறியவன் நம்ம காலத்திலே இருக்கான், சமகாலத்துல. நீ இதெல்லாம் எங்க தாத்தா பாட்டி காலத்துல மாறி இருக்கலாம். இப்ப இப்ப கண்ணு முன்னாடி மாறிய நான் அன்பு சகோதரன் ஏ ஆர் ரஹ்மான், சொந்த அக்கா மகன் ஜி we Prakash Hindu, அவர் இஸ்லாம். உங்களுக்கு புரியுது? எங்க அப்பா இளையராஜா இந்து, என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறான்.
இத இ- இத பேசுறதுனாலதான் நாம் தமிழர் கட்சியை வ- வலிக்குது அவங்களுக்கு.
அப்ப வலிக்குது. அதனால நான் என்ன கேள்வி கேட்டுட்டேன் அப்படின்னா, எங்க அப்பா பெரும்பான்மை, நான் இஸ்லாத்தை ஏற்றதுனால சிறுபான்மைனா ஏட்ரா செருப்பா ஆடுறான்னு தோணுதா இல்லையா? ஐயோ இங்க வாயா, ஐயோ இங்க வாயா, நீ என்னை சிறுபான்மை என்று சொல்லுகிற நீ யார்? இஸ்லாம் சிறுபான்மை, கிறிஸ்தவம் சிறுபான்மை நான் ஏத்துக்கிறேன், நீ யாருன்னு சொல்லு. எதை வச்சு எம்ஜிஆர் பெரும்பான்மை, எதை வச்சு ஜெயலலிதா பெரும்பான்மை, எதை வச்சு கருணாநிதி பெரும்பான்மை, எதை வச்சு stalin பெரும்பான்மை, எதை வச்சு தம்பி உதயநிதி பெரும்பான்மை? கேள்வி பதிலாற்ற இருக்கு. நீ நீ எதை வச்சு நீ சார்ந்து இருக்கிற மதம் இந்து, அந்த மதம் பெரும்பான்மை நீ சொல்ற, நீ மதவாதத்துக்கு எதிராக இருக்கேன்னு பேசுறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பேர். அப்ப நீ உலகெங்குமே மானுடனை, உலகெங்குமே மானுடனை மொழி இனத்தை வைத்துத்தான் மதிப்பிடுதே ஒழிய மதத்தை வைத்து இல்லை. அப்படின்னால் அரபியால இத்தனை நாடு ஏன் வந்ததுன்னு கேள்வி இருக்கா? உனக்கு பதில் இருக்கா? இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து போனதற்கு காரணம் ஓர் இறை, ஏக இறைவன் அல்லாஹ், வழி ஒரே வழி நபிகள் நாயகத்தின் மொழி, நபிகள் நாயகத்தின் மொழி அதுவே எங்கள் வழி. இஸ்லாமா பிரிஞ்சு போனவர்கள் பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் வந்தது என்ற வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால், அங்கே விடுதலை பெற்று போன உடனே முகமது அலி ஜின்னா உருது ஆட்சி மொழி என்ற கோட்பாட்டை முன்வைக்க டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் நண்பனும் என் தாய்மொழி என்ன ஆனதுங்கிற எதிர்ப்புரட்சியை கிளப்பினான். அவன் தாய்மொழி வங்காளம், இது உருது. நீ உருது நான் வங்காளி என்ற பிளவு சண்டை, தனி நாடு, தாய் மொழியிலேயே பிறந்தது வங்காள தேசம் என்று. அப்போ மதமாக ஒன்றிணைய முடியவில்லை, இது வேறு அது வேறு. அதனால் நீங்கள் இஸ்லாம் அரேபியர், இவர் இஸ்லாம் உருது, இவர் இஸ்லாம், இவர் இவர் சைனீஸில் சீனாலையும் இஸ்லாம் இருக்கான், எல்லா இதுலையும் கொரியா எங்க இருக்கான். ஆனால் மலேசியால மிலாய் பேசிக்கிட்டு இஸ்லாம் இருக்கான். நீ மிலாய், நீ சைனீஸ், நீ அரேபியன், நீ உருது, ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் தமிழன். இதுதான் இந்த அடையாளம் தான் எங்களுது. இப்ப இந்த கோட்பாட்டு அடிப்படையில் பேசும்போது இவன் வேற எதையோல கற்பிக்கிறான். இவன் பக்கத்துல இந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர் திரண்டுட்டா பதினெட்டு இருபது விழுக்காடு வாக்கு வாக்கை தன்னுடைய அடித்தளமாக வைத்து பல ஆண்டுகளாக கட்டடத்தை கட்டி அந்த அதிகார க அரியணையில் உட்கார்ந்து இருக்கிறவர்கள் பதறுகிறார்கள். அப்ப சீமானுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் போக விடாம தடுக்கணும்னா என்ன வழினா bjpன்னு பி டீம்னு போட்டான். நானு ஏண்டாடே பைத்தியக்கார பயல, சீமானுக்கு போட்டா bjp வந்துடும், சீமானுக்கு போட்டா bjp வந்துடும் ஆத்திரத்துல சொன்னேன். என் வீட்டுல சுவிட்ச போட்டா என் வீட்டுல தான் லைட் எரியும் பைத்தியக்கார பயல, எனக்கு போட்டா bjp எப்படிடா வரும்? bjpக்கு போடாதீர்கள் என்று சொல்ல உனக்கு துணிவில்லை, சீமானுக்கு போடாதீர்கள், சீமானுக்கு போட்டா bjp வந்துடும் சொல்லி, அது நம்ம மக்களுக்கு தான் தெரியும்ல உங்களுக்கு, அதை நம்பிட்டு போட்டாங்க. பிறகு B team B team B டீம்னே கட்டமைத்தார்கள். திருப்பி எனக்கு இதை வழி தெரியல, நான் பி டீம் தான்ட்டேன். ஏ டீம் யாருன்னு கேட்டேன். ஏ டீம் யாரு? அதான் திமுக. இப்ப விட்டுருக்காங்க, ஏன்னா நம்மள மெயின் டீம் ஆகிட்டான். ஏ டீம் யாரு? ஏ டீம் எப்படின்னா திமுக. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, குஜராத் கலவரத்தை திமுக ஆதரிச்சதா இல்லையா? இங்க இருக்கிற மூத்த பெரியவர்கள் சொல்லு, பாராளுமன்றத்தவர்கள் பேசியதா இருக்குதா இல்லையா? குஜராத் கலவரத்தை ஒரு மாநில பிரச்சனை என்று கருணாநிதி அவர்கள் அறிக்கை விட்டது இருக்கா இல்லையா? அது அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று பேசியது இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா சொல்லுங்க. சரி, அதை விடுங்க, இப்போதைக்கு பேசுவோம். இப்ப ஆபரேஷன் சிந்தூரை இந்தியாவில எதிர்த்து பேசின ஒரே ஒரு தலைவனை சொல்லுங்க. ஒரே ஒரு தலைவன், என்னை தவிர, என்னை தவிர இந்த பாகிஸ்தான் இந்த பகல்காம்ல அந்த சுற்றுலா தலத்துல தாக்குதல் நடத்து வரை நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான்னு கேட்டது யாராவது இருக்காங்களா? என் பேச்சுகள் இருக்கு, அறிக்கை இருக்கு, என்னுடைய கேள்விகள் இருக்கு, பத்திரிகையாளர் சந்திப்புலாம் கேட்டு பாருங்க. ஆனால் ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு முதன் முதலா இந்தியாவில் பல மாநிலங்களை பாரதிய ஜனதாவே ஆளுது. எந்த மாநில பாரதிய ஜனதா முதல்வரும் நடத்தாத பேரணியை அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மக்கள் மீது தொடுக்கப்பட்ட போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஒரே பெருந்தகை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா stalin தான். அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு உலக நாடுகளை போய் ஜஸ்டிஃபை பண்ணி எங்கள் நாட்டை பாதுகாக்க எங்களுக்கு இதை தவிர வேற வழி இல்லை என்று ரஷ்யாவில் பேசிய பெருமகள் நம்முடைய அம்மையார் கனிமொழி தான். யார் இப்ப யாரு bjp B team A team? இல கணேசன் ஐயா இறந்துட்டாரு. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா Modi. அந்த அவர் கட்சியினுடைய மூத்த தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், நாகாலாந்தினுடைய ஆளுநர், அதுக்கு மரியாதை செலுத்தலாம். அந்த கட்சியினுடைய அமைச்சர் எல் முருகனை மலர் வளையம் வைங்க என் சார்பா.
இல்ல அந்த கட்சியின் மாநில தலைவர் மாமா நயினார் நாகேந்திரன் மதிப்பிற்குரிய அவர்கள்ட்ட கொடுத்து என் சார்பா மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இல்ல அவங்களுடைய ஆளுநர் ஆர் என் ரவி ஐயாட்ட கொடுத்து நீங்க மலர் வணக்கத்தை செலுத்துங்க. பிறகு எதிர்கட்சி தலைவர் அவங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் ஐயா எடப்பாடி கிட்ட கொடுத்து என் சார்பான மரியாதையை செலுத்துங்க. ஐயா மூப்பனார் அவர்களினுடைய நினைவு நாளுக்கு வந்து வணக்கம் செலுத்தி அம்மையா நிர்மலா சீதாராமன் நாட்டின் நிதியமைச்சர்கிட்ட கொடுத்து நீங்க உங்க ஊர் தானே போய் அவருக்கு ஒரு வணக்கத்தை என் சார்பா ஒரு மலர் வனம் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இவ்வளவு வாய்ப்பு இருக்கும் போது என் சார்பான வணக்கத்தை stalin அவர்களை நீங்க செலுத்துங்கன்னு மலர் வளையத்தை அவர்கிட்ட கொடுத்தா இங்க நெருக்கமா இருக்கிறது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப யார் பி டீம்?
அவர் தான் பிடிஎம்,
அவரு நம்ம தான் பி டீம், அவர் ஏ டீம்.
அவர் ஏடிஎம்.
இதை இந்த பொய்யான பரப்புரைகளை சிறு பிள்ளைகள் நம்மளால, ஊடக வலிமையற்ற பொருளாதார வலிமையற்ற நம்மளால உடைக்க முடியல. ஏற்கனவே அதிகாரத்திருந்த அவர்கள் ஊடக வலிமை வச்சு திரும்ப திரும்ப அதையே பேசி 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 அதை கட்டமைத்தார்கள். அதனால் என்னரும் இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள் வந்து இது பி டீம் பி டீம்னு.
ஒருவேளை.
அப்ப அப்ப இந்த பிள்ளைகள் நாங்கள் இங்க பாருங்க, பிரபாகரன் பழனி பாபாங்கிற பெருநெருப்புக்கு பிறந்த பிள்ளைகள் நாங்க என்ன முடிவு பண்றோம்? நிலத்தின் மீது நீ குப்பையை கொட்டி மூடலாம், நெருப்பின் மீது குப்பையை கொட்டி மூட முடியாது. நாங்கள் நெருப்பு, அதனால் இந்த குப்பைகளை பொசுக்கி பொசுக்கி மேல எழுகிறோம். அதுல ஒரு துளி நெருப்பு தான் இந்த கூட்டம். பொசுக்கிறோம் பாரு. இப்ப நீ கேட்கும் போது தெளிவு வரும், இவன் அப்படின்னு. உங்களுக்கு.